அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த அமைப்பு இருந்தால் 1000 கோயிலுக்கு போனாலும் கர்ம தோஷம் நம்மளை வாழவே விடாது. ஒரு சில விதிகளை இந்த பதிவில் பலன்கள் காண்போம். உங்கள் கர்மாவை தெரிந்து கொள்ளுங்கள். கர்மா முன்னோர்களால் பின்தொடர்வது. கர்மா முன்னோர்களால் பின்தொடர்வது. கர்மாக்காரகன் சனி. 9 நவகிரகங்களில் கர்மாக்காரகன் சனி. கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, சுய ஜாதகத்தில் சனி திசை, சனி புத்தி காலங்களில் கர்மா அதிகமாக வேலை செய்யும். செய்கின்ற காரியங்களில் தடை, தாமதம், கடன், பகை, விரோதம், சுக வேதனையை கொடுக்கும். அதாவது கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி இப்படி நடக்கக்கூடியவர்கள். ஒரு குடும்பத்தில் 4-5 பேர் இருக்கிறார்கள் என்றால் ஒருவரை மாற்றி ஒருவர், ஒருவருக்கு ஏழரை நாட்டு சனி முடியுது அப்படின்னா இன்னொருவருக்கு தொடங்குவது, ஒருவருக்கு அர்த்தாஷ்டம சனி முடியுதுன்னா இன்னொருவருக்கு அஷ்டமச்சனி தொடங்குவது. இப்படி மாறி மாறி வரும்போது அவர் 1000 கோயிலுக்கு போனாலும் கர்மா தோஷத்தை தீர்க்கவே முடியாது. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் 4-5 பேர் இருக்கிறார்கள் என்றால் அந்த குடும்பத்திலேருந்து ஒருவரை மாற்றி ஒருவர் அப்படியே சனி திசை வந்துச்சுன்னா அந்த குடும்பத்தில் கர்ம தோஷத்தை தீர்க்கவே முடியாது. தடை, தாமதம், கஷ்டம், நஷ்டம், பகை, விரோதம், சுக வேதனை எல்லாமே அந்த குடும்பத்தில் இருக்கும். கர்மக்காரகன் சனி. ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. இந்த சனி பகவான் ஒரு மனிதனை இன்புற்று வாழவே விடமாட்டார். அடுத்தது தாய்க்கு தலைமகன், தந்தைக்கு இளைய மகன். இது இறந்தால் காரியம் பண்ணுவதற்கு மட்டும் இல்லை, தாய் வழியில் தந்தை வழியில் அனுபவிக்கக்கூடிய கர்மா. தாத்தா செய்த நல்ல காரியங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட காரியங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அப்பா செய்த நல்ல காரியங்கள் இருந்தாலும் சரி, கெட்ட காரியங்களாக இருந்தாலும் சரி, இளைய மகனையே சேரும். ஒரு குடும்பத்தில் மூத்த உடன்பிறப்புகள்லாம் அண்ணனாகவே இருந்தாலும் கடைசியாக பிறக்கக்கூடிய ஆண் மகன் கடைசி மகன் அவருடைய தலையில் தான் தாத்தா செய்த நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், அப்பா செய்த நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இளைய மகன் தலையில் இந்த கர்மா தோஷம் முழுமையாக வந்து இறங்கிவிடும். இளைய மகனுக்கு கர்மா தோஷம் இருக்குதா இல்லையா, அதை எப்படி கண்டுபிடிப்பது என்றால், இளைய மகன் ஜாதகத்தில் லக்னத்திற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியான கிரகம் நேசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்கரமாகவோ அந்த ஜாதகத்தில் இருப்பார். அப்படி இல்லைன்னா லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் இதை நீர் ராசிகளில் விருச்சிகம், கடகம், மீனம் இப்படி நீர் ராசிகளில் இருப்பார்கள். சனி எந்த ராசியில் இருந்தாலும் சரி வக்கரம், அஸ்தங்கம், நேசம் அடைந்திருப்பார். இப்படி இருந்தால் அந்த குடும்பத்தில் இளைய மகனுக்கு கர்மதோஷம் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து மூத்தவர்களுக்கும் அந்த இளைய மகனால் பிரச்சனைகள் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரமும் மகரம், கும்ப ராசி லக்னத்திலும் ஒரு குழந்தை பிறந்தால் கர்மதோஷம் அந்த குடும்பத்தில் இருக்கும். பெற்றோர்களும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது. உடன் பிறந்தவர்களும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியாது. இவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகளும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது. பூசம், அனுசம், உத்திரட்டாதி, மகரம், கும்ப லக்ன ராசியில் பிறந்தவர்கள் இவர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது. கர்மாவுடைய தொந்தரவுகள், தோஷம் இவர்களை அளவுக்கு அதிகமாக தொந்தரவுகள் செய்யும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 5, 9ஆம் வீட்டு அதிபதிகள் வக்கரம், நேசம், சூரிய சந்திரனுடன் சேர்ந்து அஸ்தங்கம் அடைந்தாலும் கர்மா வலிமையாக வேலை செய்யும். கர்மா தோஷத்தை குறைக்கவே முடியாது, அனுபவித்து கொண்டே இருக்க வேண்டும். 1000 கோயிலுக்கு போனாலும் நம்முடைய தலையில் எழுதிய விதியை யாரும் மாற்றவே முடியாது. இந்த கர்மா தோஷம் உள்ளவர்கள் முடிஞ்ச வரை மற்றவர்களுக்கு துரோகம் செய்யாமல் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு பாதகம் செய்யாமல் இருக்க வேண்டும். குடும்ப நபர்களையோ மற்றவர்களையோ சாபம் விடக்கூடாது. இந்த கர்ம தோஷம் உடையவர்கள் ஓடும் புண்ணிய நதிகளில், கடல் கரையில், ஏரி குளம் குட்டையில், பரிகார ஸ்தலங்களில் ஏகம் வளர்த்தி பரிகாரம் செய்தால் கர்ம தோஷம் கொஞ்சம் குறையும். மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்குமே கர்ம தோஷம் உண்டு. கர்ம தோஷத்தை யாரும் முழுமையாக தீர்க்க முடியாது. பரிகாரம் பண்ணால் கொஞ்சம் குறைக்கலாம். குடும்பத்தில் வந்து பல வருடமாக காலம் கடந்து வயது கடந்து திருமணமே நடைபெறாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கடன், வறுமை, நோய் நொடி இப்படி வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது கர்மாவினுடைய தோஷம் கொஞ்சம் குறையும். பரிகாரம்லாம் செய்ய மாட்டேன், நான் வந்து கோயிலுக்கு போனால் போதும் அப்படின்னு கோயிலுக்கு கோயிலாக சுற்றிக்கிட்டு இருந்தாலும் கர்மா தோஷம் என்பது அப்படியே தான் இருக்கும். கர்மாவை வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் குறைக்க முடியாது. 9 நவகிரகங்களில் கர்மக்காரகனாக சனி பகவான் வருகிறார். இந்த சனி பகவான் சுய ஜாதகத்தில் வக்கரன், நேசம், அஸ்தங்கம் பாவிகளுடன் சேர்ந்து கெடாமல் இருந்தால் அந்த ஜாதகன் கர்ம தோஷத்திலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை அடையலாம். சனி பகவான் வந்து பாவிகளுடன் சேர்ந்து கெட்டு விட்டார் என்றால் கர்மா தோஷம் அளவுக்கு அதிகமாக இந்த ஜாதகனை தொந்தரவு பண்ணும். ஏழரை நாட்டு சனி நடந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, அல்லது சனி திசை சனி புத்தி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள், தொந்தரவுகள், கடன், வறுமை, நோய், குடும்பத்தில் வந்து சுபகாரியங்களே நடக்காமல் அதிகமாக கஷ்டப்படுவார்கள். சொந்த பந்த உறவுகள், சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே பகைத்து வெறுத்து தனிமையில் தானே வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையை கொடுத்து விடும் இந்த கர்ம தோஷம். எல்லோருடைய சுய ஜாதகத்திலும் லக்கணத்திற்கு 10ஆம் வீட்டின் அதிபதி அவர் வந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும். 10 கூடியவர் தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி. அந்த 10ஆம் வீட்டின் அதிபதி நல்ல நிலையில் இருந்தால் நமக்கு வந்து கர்ம தோஷம் குறையும். 10ஆம் வீட்டின் அதிபதி கெட்டு இருந்தார் என்றால் கர்ம தோஷம் தொழில் வேலை மூலம் நம்மளை பின்தொடர்ந்து தொழில் இல்லாமல், வேலை இல்லாமல், வருமானம் இல்லாமல், வறுமையில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படும். அல்லது சாமியார் சந்நியாசம் துறவரம் மேற்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி தூர தேசத்தில் போய் இறக்கும் சூழ்நிலையும் இந்த கர்ம தோஷம் ஏற்படுத்திவிடும். ஒரு மனிதனை கஷ்டப்படுத்துவதற்கு 1000 விதிமுறைகள் உண்டு. இது எல்லாமே சூரியன் சந்திரனிடமிருந்தே வருகிறது. நம்முடைய பெற்றோர்கள் முன்னோர்களிடமிருந்தே கர்ம தோஷம் வருகிறது. அதனால் வந்து இப்பூமியில் நாம் வாழும் காலம் வரை யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் யாரு கூடயும் கெடுக்காமல் இருந்தாலே கர்ம தோஷம் நமக்கு பிறக்கின்ற பிள்ளையும் வருங்கால சன்னதிக்கு இல்லாமல் நாம் வந்து குறைத்து விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.